Hello friends, welcome back to our channel. ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவங்களும் சரி, ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடியவங்களும் சரி, இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப அவங்களுடைய மேனேஜ்மெண்ட், நிதி மேலாண்மையை பொறுத்து சந்தோஷம் அப்படிங்கிறதும் நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறதும் மாறுபடுது. பணம் சேமிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கலை. அது நம்ம லைஃப்பில் எப்படி அதை மூவ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். பணம் சம்பாதிப்பதும் சரி, பணம் சேமிப்பதும் சரி, அது நம்மளுடைய மனம் சார்ந்தது. நம்ம ஒவ்வொருத்தருடைய பார்க்கிற பார்வையும் விதமும் சார்ந்தது தான். ஸோ இன்றைக்கி நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பணம் சார்ந்த சில தவறான எண்ணங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ money psychology அப்படிங்கிறது நம்மளுடைய முழுக்க முழுக்க நம்மளுடைய மனதை சார்ந்தது. ஒரு நாளுக்கு ஒரு நூறு ரூபாய் சம்பாதிக்கிறவன் கையில் காசே இல்லாதவங்க கூட சந்தோஷமாக இருப்பாங்க. நிறைய இடத்துல நம்ம கேட்போம், எப்படி இவ்வளோ கஷ்டத்தில் இருக்க, இவ்வளோ பண கஷ்டம் இருக்குது, இவ்வளோ கடன் இருக்குது, எப்படி நீ சந்தோஷமாக இருக்க அப்படின்னு. பணம் தானே சம்பாரிச்சுக்கலாம், உயிர் இருக்குல்ல போதும் பார்த்துக்கலாம், இன்னைக்கு இருக்கா ஓகே, நாளைக்கு தான் அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு அசால்ட்டாக லைஃப்பை மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. சிலருடைய கையில் டெபாசிட்டாக இருக்கட்டும், கோல்டாக இருக்கட்டும், லேக்ஸ் கணக்கில் வச்சுருப்பாங்க. ஆனால் நிம்மதி இல்லாமல் ஓடிட்டு இருப்பாங்க. நடுத்தரமாக மாட்டிக்கக்கூடிய மக்கள் பண்ணக்கூடிய விஷயமே என்ன அப்படின்னா, நிறைய இடங்கள்ல நம்மளை நாமே நெகட்டிவாக ஒரு விஷயங்கள் யோசிக்கிறதும், நம்மளை டீமோட்டிவேட் பண்ணிக்கிறதும், சில தவறான பண புழக்கத்தில் போய் நம்ம மாட்டிக்கிறதும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்மளுக்கு பணம் ரீதியாக வரக்கூடிய, கடன் ரீதியாக வரக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கான ஒரு முக்கியமான காரணமே. ஸோ நான் இங்கே சில பணம் மனம் சார்ந்த விஷயங்களை பற்றி ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு உங்களுடைய லைஃப்பில் ரிலேட்டபுளாக இருக்கோ அதை எல்லாத்தையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மாற்றிக்கிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதில் இந்த கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு இந்த மாதிரியான நிறைய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் என்னுடைய வாழ்க்கையில் அது பத்தவே மாட்டேங்குது, என்னடா இது வேலை அப்படின்னு சலிச்சு போய் எப்போவுமே புலம்பிகிட்டே இருக்கீங்களா? ஸோ இந்த விஷயத்த எப்போவுமே பண்ணாதீங்க. ஸோ எவ்வளோ நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி நூறுரூபா சம்பாதிக்கிறவங்களும் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களும் வாழ்ந்துட்டு தான் இருக்கும். ஸோ நம்மளுடைய சம்பளத்துக்கு உட்பட்டு நம்மளுடைய வரவும் செலவும் சரியான விதத்தில் நிர்வகிச்சோம் அப்படின்னு சொன்னால் எல்லாருனாலையுமே நிம்மதியான ஹாப்பியான ஒரு லைஃப் அப்படிங்கிறத வாழ முடியும். ஸோ எப்போவுமே இந்த சலிப்பான வார்த்தைகளை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரவே வராதிங்க. நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்புக்கான வெகுமதி. அதை எப்போவுமே அங்கீகாரம் பண்ணுங்க. ஸோ என்ன வேலை, எந்த ஒரு சின்ன வேலை செய்தாலுமே அதை நல்ல ஒரு மன ஓட்டத்தோட பிடிச்சு அதில் எப்படி நம்ம ஆர்வமாக இருக்கலாம், அதில் எப்படி நம்ம வந்து நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம், ஸ்கில்ஸை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், அடுத்த லெவலுக்கு நம்ம எப்படி வந்து க்ரோ ஆகலாம் அப்படிங்கிற விஷயங்களை வந்து யோசிங்க.
எந்த வேலையுமே நம்ம பிடிக்காம செய்யும்போது அதில் எவ்வளோ பெரிய ப்ராஃபிட் வந்தாலும் லாபம் வந்தாலும் சுத்தமாக அது வந்து நம்ம கையில் தங்காது. ஸோ இந்த மாதிரியான நெகட்டிவான தாட்ஸை முதல்ல வந்து உங்களுக்குள்ளே இருந்து மாற்றுங்க. ஸோ எப்போவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உங்களுடைய லைஃப்பில் பயன்படுத்தாமல் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக பாசிட்டிவாக என்னெல்லாம் கொண்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை யோசிங்க. நீங்கள் சம்பாதிக்கிற பணம் கண்டிப்பாக இதுக்குள்ளே என்னால் குடும்பத்தை ஓட்ட முடியுங்கிற ஒரு positive தாட்ஸை உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. இந்த வேலையை எப்போவுமே சலிப்போடு செய்யாமல் பிடிச்சு வந்து செய்யறதுக்கு ஆரம்பிங்க. எப்போ நீங்கள் salary வாங்கினாலுமே அதை வாங்கும்போது ஹாப்பியாக வந்து இருங்க. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சேடாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய உழைப்புக்கான ஒரு வெகுமதி அப்படிங்கிறது தான் salary. ஸோ ஒரு முப்பது நாள் நீங்கள் ஒரு நிர்வாகத்தில் தொடர்ந்து உங்களுடைய உழைப்பையும் நேரத்தையும் உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கிராஸ் பண்ணி, ஈவன் ஒரு ஃபேமிலியில் ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தால் கூட அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம வேலைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பீங்க. ஒரு ஒய்ஃபுக்கோ ஒரு குழந்தைக்கோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத காட்டிலும் உங்களுடைய வேலைக்கு நீங்கள் அதிக நேரம் கொடுக்குறீங்க. ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் வீட்லேயோ குழந்தைகளுடையோ மனைவிகளுடையோ இருக்கிற நேரத்தை காட்டிலும் உங்களுடைய நிர்வாகத்தில், உங்களுடைய ஆஃபீஸில், உங்களுடைய மேனேஜர் கீழே, உங்கள் டீம்ஸுக்கு கீழே இருக்கிற நேரங்கள் தான் அதிகம். அப்படி உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் அதிகமாக கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு நாள் salary அப்படிங்கிறத ரொம்பவே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்க. ஸோ எப்போ அந்த salary வந்தாலுமே இது நான் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதித்த பணம், இதில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ போகிறேன் அப்படிங்கிற ஒரு positive mind ஓட அந்த salary அப்படிங்கிறத ரிசீவ் பண்ணுங்க. சில பேர் அந்த salary வர்ற நேரத்தில் மட்டும் ஹாப்பியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு நாலஞ்சு நாள் ஒன் வீக்ல அந்த salary கரைய கரைய என்னங்க இந்த ஒர்க்கே எனக்கு பிடிக்கல, எனக்கு இது பண்ணவே முடியலை அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த கிடைக்கிற நூறு ரூபாயா இருந்தாலும் எவ்வளோ ரூபாயா இருந்தாலும் அதுக்குள்ள நம்மளால எப்படியெல்லாம் ஃபேமிலியை ரன் பண்ண முடியும்னு யோசிங்க. ரொம்பவே மிக முக்கியமான ஒரு மனப்போக்கு பணம் சார்ந்ததுல என்ன அப்படின்னா, இருக்கிறத வச்சு வாழ்றதுக்கு முதல்ல நம்ம கத்துக்கணும். ஸோ ஆரம்ப காலத்துல எல்லாம் இவ்வளோ தேவைகள் வந்து நம்மளுக்கு பெருகலை. அப்போதைக்கு அவங்க சம்பாதிக்கிறாங்க, அன்னத்துக்கான செலவுகளை அவங்க பார்த்துக்கிறாங்கன்னு சொல்லி வாழ்க்கை நிம்மதியா வந்து அவங்களுக்கு போச்சு. இவ்வளோ பெரிய வீடு கட்டணும், வீடு கட்டியிருந்தாதான் சொந்த பந்தங்கள் நம்மளை மதிப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் அந்த காலத்துல இருந்த மக்களுக்கு வந்து இல்லை. சமையல் அறை வந்து இப்படிதான் இருக்கணுங்கிற எண்ணம் இல்லை. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதே ஒரு எண்பதுகள்ல தொண்ணூறுகள்ல ஒரு வீடுகளுக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா நீட்டா அழகா ஒரு மேடை போட்டிருப்பாங்க, அதுல விறகடுப்போ மண்ணெண்ணெய் அடுப்போ வந்து வச்சிருப்பாங்க. அதுல வந்துட்டு இப்படிதான் அலமாரிகள் இருக்கணும், இப்படிதான் மாடலர் கிச்சன் இருக்கணும், இந்த வசதிகள் எல்லாம் எனக்கு கிச்சனுக்குள்ளேயே வந்திருக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து அவங்களுக்குள்ள இல்லை. ஸோ என்னைக்கு மனுஷருடைய தேவைகள் ஆசைகளும் அதிகமாக அதிகமாக அவங்களுடைய பண தேவைகள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து வளர்ந்துருக்கு. ஸோ நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர்றது, டெவலப் ஆகிறதுங்கிறது தப்பே கிடையாது. ஆனால் நம்மளுடைய தகுதிகளுக்கு மீறி நம்மளால் இயலாத ஒரு காரியத்தை நம்ம கஷ்டப்பட்டு அடையிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு வெற்றிக்கான இலக்காக இருக்கணுமோ தவிர ஆடம்பரத்தா ஆடம்பர தேவைக்காக வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ உங்களுக்குள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு அதுக்கு ஏற்ற விதத்தில் என்ன நம்ம வந்து வாங்க முடியும், என்ன செய்ய முடியுங்கிறத யோசிக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லார் வீட்லேயுமே காமனாக ஒரு முதல்ல எல்லாம் வந்துட்டு எப்படியோ ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது காமனாக இருந்ததோ, டூ வீலர் அப்படிங்கிறது காமனாக இருந்ததோ, அந்த மாதிரி இன்னைக்கு கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் காமனாக வந்துருச்சு. ஸோ அவங்களால அதை வாங்கிட்டாங்களா, ஓகே உங்களுக்கு ஒரு வெஹிக்கிள் தேவைப்படுதா, அவங்களால கார் வாங்க முடியலையா, ஓகே ஒரு ஸ்கூட்டியோ பைக்கோ உங்ககிட்ட என்ன இருக்குது, உங்களுக்கு என்ன தேவை இருக்குது அப்படிங்கிறத வச்சு வாழ்றதுக்கு நம்ம பழகும்போது தான் அந்த பணம் நம்மளிடத்துல சந்தோஷமாகவும் இருக்கும், பணம் விரயமாகிறதையும் நம்மளால வந்து தடுக்க முடியும். இப்போ நம்மளுக்கு அதிகமாக ஒரு விருப்பம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நமக்கு பண தேவைகள் அதிகமாக இருக்கிற இடத்துல நீங்கள் ஒரு ஒரு லட்சம் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ஒரு லட்சத்துக்கு நல்ல ஒரு நியூவான பைக் அப்படிங்கிறது வாங்க முடியும். ஆனால் அதை கொண்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல ஒரு டவுன் பேமெண்ட்டாக, ஒரு ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக, இனிஷியல் பேமெண்ட்டாக கட்டி ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் வந்து ஒரு நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லட்சம் நீங்கள் கட்டியிருக்கீங்க, ஓகே. ஆனால் அந்த மூணு லட்சம் நாலு லட்சம் அப்படிங்கிறது கடனில் நீங்கள் வாங்கியிருக்கீங்க. ஸோ இது தேவையா அப்படிங்கிறத வந்து கொஸ்டின் மார்க் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாமே நான் சொன்னது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு செலவுகள்லையுமே அது அவசியம் அத்தியாவசியம் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஆசையா விருப்பமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை வாங்குறதுக்கு வந்து பாருங்க. அடுத்து ரொம்பவே மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேஷன். எந்த ஒரு விஷயத்துலையுமே உந்துதல் சக்தி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால அடுத்தடுத்த விஷயங்களை வந்து செய்யறதுக்கு வந்து முடியும். உதாரணமாக நான் வந்துட்டு ஒரு ரீல்ஸ் வந்து நான் பார்த்துருந்தேன். அவர் வந்து ஒரு குழந்தைகள் பற்றிய ஒரு நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒருத்தர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் கூட. ஒரு ஸ்கூலில் வந்துட்டு அவர் ஸ்பீச் எடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஒரு பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்ஸை வந்து கூப்பிட்டு ஒரு போர்டில் வந்துட்டு என்ன சொல்றாருன்னா, ஒரு ஒரு கோடு வந்து லைன்ஸ் வந்து போடு அப்படிங்கிறாரு. அப்போ உன்னால எவ்வளோ ஹைட்டில் வந்து போட முடியுமோ அவ்வளோ ஹைட்டில் போடு அப்படிங்கிறாரு. ஒரு லைன் வந்து அந்த பையன் போடுறான். ஸோ அதுக்கடுத்தது அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த டீச்சரை கூப்பிட்டு கேட்குறாங்க, கிளாஸ் டீச்சரை, இவனால் இவ்வளோதான் முடியுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இன்னுமே அவனால் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து அவன் ட்ரை பண்ணும்போது இன்னும் அதை முயற்சி பண்ணுறான். அதுக்கடுத்து அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய பிரின்ஸ்பாலை கூப்பிட்டு அவர் வந்து கேட்கும்போது, இல்லை அவனால் இன்னுமே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த ஒரு லைனையுமே அவன் ட்ரை பண்ணி அச்சீவ் பண்ணிடுறான். அடுத்து இவ்வளோதான் உன்னால் முடியுமான்னு திருப்பி அந்த ஸ்டூடெண்ட் கிட்ட அவர் கேட்குறாரு. அந்த பெண்ணுடைய அந்த மார்க்கரனுடைய கேப் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது அந்த மார்க்கருக்கு பின்னாடி அந்த கேப்பை யூஸ் பண்ணி இன்னும் ஹைட்ல வந்து கொண்டு போறாரு. ஸோ அவருடைய எல்லை அப்படிங்கிறது அவர் முதல் கோடு போடும்போதே முடிஞ்சிருது. ரெண்டாவது அவங்களுடைய டீச்சர் என்கரேஜ் பண்ணும்போது அடுத்து முயற்சிக்கிறாரு, அடுத்து பிரின்சிபல் என்கரேஜ் பண்ணும்போது அடுத்து வந்து முயற்சிக்கிறாரு. ஸோ நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் பண்றதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க அப்படின்னு சொன்னா நாம் அப்படியே ஒரு இடத்துல தேங்கி நிற்கிறத விட நம்ம விழுந்துட்டோம் அப்படின்னா மற்றவங்க வருவாங்க, கை கொடுப்பாங்க, தூக்கி விடுவாங்க அப்படிங்கிறத தாண்டி நாமளே எழுந்து ஓட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வெற்றியை பார்த்து கை கட்டுறதுக்கு ஒரு கூட்டமே வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் உங்களை மற்றவங்க மோட்டிவேட் பண்ணுறதை விட உங்களுக்கான ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னால் இதை நிச்சயமாக செய்ய முடியும், இதை என்னால் வந்து தொடர்ந்து நான் செய்கிறது மூலியமா வெற்றி என்னால் பெற முடியுங்கிற ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும். இன்றைக்கி என்னால் ஒரு நூறுரூபா தான் சேர்த்திருக்க முடியுதா? பரவாயில்ல, நான் இப்போ தான் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதை வந்து ஐநூறு ரூபாயாக எப்படி நான் மாற்றுறது, இதை எப்படி ஒரு நகைச்சீட்டாக நான் மாற்றுறது அப்படிங்கிற உங்களுடைய செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிறது வேணும். நிறைய பேருக்கு வேலை செய்கிற இடங்களில் நிறைய சலிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஒர்க் பண்ணுறேன், அடுத்த லெவலில் வந்து என்னால் வந்து இன்னும் க்ரோ ஆக முடியல, salary யில் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை, ப்ரொமோஷன்ஸ் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய நினைப்போம். பரவாயில்ல, நம்ம தொடங்கின இடத்தை காட்டிலும் இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், இன்னும் தொடர்ந்து நம்மளுடைய உழைப்பை கொடுப்போம், திரும்ப அது வேற ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை நிச்சயமாய் நிறுத்தும் அப்படிங்கிற உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸை வந்து ரொம்ப பக்கத்தில் வந்து கொண்டு வரும். ஸோ எங்கெல்லாம் நீங்கள் வந்து தளர்ந்து போறீங்களோ அங்கே எல்லாத்துலேயும் உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிட்டு எழுந்திருத்து ஓடுறதுக்கு ஆரம்பிங்க. நிச்சயமாக வெற்றி படிகள் பக்கத்திலேயே இருக்கு. உங்களுடைய salary வந்து ரிசீவ் ஆன உடனே அந்த அமௌண்ட்டை சில நல்ல விஷயங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. எக்ஸாம்பிளாக இங்கே நான் ஒரு மூணு விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது எப்போவுமே நான் என்னுடைய லைஃப்பில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயமும் கூட. ஃபர்ஸ்ட் வந்து salary யை எடுத்ததுமே அதை எப்படி எடுக்கணுங்கிறதையும் அடுத்து சொல்கிறேன். ஸோ நீங்கள் எடுத்த அமௌண்ட்டை ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்காக எடுத்து வைங்க. உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்காக ஏடிஎம்லேருந்து எடுத்ததுமே அந்த செப்பரேட் அமௌண்ட்டை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னுடைய ஹஸ்பண்ட் ஏதாவது ஏடிஎம்லேருந்து எடுக்கிறாரு அப்படின்னா லைக் ஒரு பத்தாயிரம் நான் கையில் எடுத்த உடனே ஒரு அமௌண்ட்டை பர்டிகுலராக தனியாக எடுத்து வச்சுட்டு தான் அந்த மீதி இருக்கிற nine thousand eight thousand five thousand அப்படிங்கிறத தனியாக எடுத்து வச்சுப்பேன். பட் அதை நான் ஏதாவது ஒரு டைம் வந்து என்னென்னா ஹஸ்பண்ட் வந்து அதை அப்படியே மறந்துட்டு டக்குன்னு அதை அப்படியே மொத்தமாக எடுத்து இது பண்ணிடுவார், இல்லைன்னா கடையில் எங்காவது கொடுத்துருப்பாரு. அந்த டேவே எனக்கு அப்படியே ஒரு மாதிரியாக வந்து போயிடும். ஏன்னா ஒரு ரெகுலராக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அது அன்யூஷுவலாக நடக்கும்போது நம்மளையே அறியாமல் நம்ம அப்படி வந்து சேடாக இருக்கணுங்கிறது நம்மளுக்கு தோணாது. பட் நம்மளையே அறியாமல் ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கும். இப்போது இதை நான் வந்து ப்ராக்டிஸ் ஆக ஆக நான் சம்டைம்ஸ் அப்படியே எடுத்து இன்கேஸ் நான் பர்ஸில் அப்படியே வச்சா கூட, வீட்டில் போகிறவங்க தானே அப்படியே வச்சுட்டா கூட, ஏன் இங்கேயே நீ செப்பரேட் பண்ணலாம் அப்படின்னு என்னோட ஹஸ்பண்ட் கேட்பார். இல்லை நம்ம வந்து அமௌண்ட் வந்து இப்போ டேரெக்டாக எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம், ஸோ அதனால நம்ம வீட்டில் போய் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை நம்ம வந்து இப்படியே ஷாப்பிங் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னா தான் நம்ம தனியாக நம்ம பிரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ என்னுடைய ஒரு பழக்கம் அப்படிங்கிறது அவருக்கும் இப்போ வந்து ப்ராக்டிஸ் ஆகிறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ உங்களுக்கு எதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை, ஒரு நிறைவை உங்களுக்கு கொடுக்குமோ அந்த விஷயங்களுக்காக சேலரியிலுடைய ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. சிலருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொடுங்க. உங்களுடைய salary வந்ததும் பத்து ரூபாய்க்கு ஒரு பன்னு வாங்கி ஒருத்தருக்கு கொடுத்தா கூட அது ஒரு ஹெல்ப் தான். ஸோ உங்களுடைய ஹெல்ப்பை வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற விதமாக அதற்காக நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஹாப்பினஸ்க்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. நீங்கள் salary வாங்கின உடனே உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பிடிக்கும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு தோணும், ஒரு பானிபூரியோ ஒரு கேக்கோ இல்லை ஒரு டீயோ, என்ன உங்களுக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுனா நீங்கள் வந்து ஹாப்பியாக இருப்பீங்களோ அந்த விஷயத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுங்க. அதுக்காக ஓவர் ஸ்பெண்டிங் பண்ணி நான் ஒரு பெரிய ஒரு தாபாக்கு போகிறேன், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு ஃபுல் அமௌண்ட்டை வந்து அந்த ஒரு நாள்லேயே அரை அரை மாதத்துக்கான சம்பளத்தை வந்து காலி பண்ணிடாதீங்க. பட் ஹாப்பியாக அந்த டேவை வந்து என்ஜாய் பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த எந்த அளவுக்கு நம்ம ஒரு சந்தோஷமாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம ரிசீவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த விஷயம் நம்மளோடு சேர்ந்து ரொம்ப நாளுக்கு தங்கி இருக்கும். அடுத்து மனம் சார்ந்து நீங்கள் பணத்தில் பண்ணவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா gpayல அமௌண்ட்டை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது. அதை எந்த காரணத்தை கொண்டுமே நீங்கள் வந்து பண்ணாதீங்க. எப்போவுமே உங்களுடைய salary ரிசீவ் ஆனதும் அதை முதல்ல ஏடிஎம்ல போய் கையில் வந்து எடுங்க, ரிசீவ் பண்ணி உங்களுடைய கையில் வந்து வாங்குங்க. கொஞ்ச நேரமாவது அதை உங்களுடைய கையில் வச்சிருந்து சந்தோஷப்படுங்க. இந்த உழைப்பு இது என்னுடையது, நான் இதை இன்னைக்கு நான் சம்பாரிச்சு என்னுடைய சம்பாத்தியம்ப்பா, இன்னைக்கு நான் யாரையும் டிபெண்ட் பண்ணி இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு ஹாப்பினஸை கொஞ்ச நேரம் என்ஜாய் வந்து பண்ணுங்க. gpayல வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வராது. இப்போ gpayல வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய லோன்ஸ் அண்ட் இஎம்ஐஸை பே பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் எப்போ எவ்வளோ வந்திருக்குன்னே நம்ம கையில் தெரியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கிறோம், ஒரு தேர்ட்டி தௌசண்ட் நீங்கள் salary வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வந்த உடனே ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஒரு Emi, த்ரீ தௌசண்ட் ஒரு Emi, இந்த மாதம் க்ராசரிஸ்க்கு ஒரு Emi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்டோ இல்லை டுவெண்ட்டி தௌசண்டோ நீங்கள் பே பண்ணிவிட்டு மீதி இருக்கிற டென் தௌசண்டை கையில் வச்சோ இல்லை gpayல வச்சோ ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்குள்ளேயே என்ன ஒரு ஃபீல் ஆகும் தெரியுமா? salary என்னடா இன்னைக்கு தான் வந்தது, டென்த்து ரிசீவ் ஆச்சு, லெவல்த்து Emi பே பண்ணோம், டுவெல்த்து நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, முப்பதாயிரம் சம்பாதிக்கிறோம், ஆனால் பத்தாயிரம் தான் கையில் இருக்குது. என்ன இது ஒரு வாழ்க்கை, நம்ம இதில் இஎம்ஐஸ்லேயே லோன்ஸ்லேயே நம்மளுடைய லைஃப் வந்து போயிட்டுருக்கே, சம்பாதிக்கிற பணம் கையிலேயே நிற்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஒரு விரக்தியும் ஒரு விதமான ஒரு சங்கடமும் நம்மளுடைய லைஃப்பில் கடந்து வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு முதல்ல உங்களுடைய அமௌண்ட்டை ஃபுல்லாக கையில் வந்து எடுங்க. இன்கேஸ் நீங்கள் இஎம்ஐஸ் ஏதாவது பே பண்ணுறீங்க அப்படின்னா கூட ஆன்லைனில் தான் பே பண்ணணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதை விட்டுட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை கையில் எடுங்க. அதை வந்து ஹாப்பியாக ரிசீவ் பண்ணுங்கள். கையில் வச்சுருந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஆரம்பிங்க. இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா? நம்ம கூடயே சேர்ந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா நம்ம கிட்ஸ் நம்மளை பார்த்து தான் நிறையா விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உங்களுடைய குழந்தைகளுடைய உண்டியல் சேமிப்புகளில் இந்த மூணு விதமான சேவிங்ஸையுமே வந்து அவங்களுக்கு பழக்கி விடுங்க. ஒன்று வந்து நான் மேலே சொன்ன மாதிரி ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்க்காக குழந்தைகளுக்கு பழக்குங்க. இன்னொன்று, இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொடுங்க. மூணாவது, அவங்களுக்கு தேவைகளுக்காக பின்னாடி ஒரு ஃப்யூச்சரில் வாங்குறதுக்காக சேவ் பண்ணி அந்த ஒரு பொருளை வாங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கற்றுக் கொடுங்க. ஸோ அவங்களுக்கு நமக்கு நம்மளுடைய பணம் அப்படிங்கிறது அது நமக்கு மட்டுமானதல்ல, கடவுள் நமக்கு கொடுத்து இந்த வாழ்க்கைக்கு நன்றி கடனாக நம்ம திருப்பி கடவுளுக்கு கொடுக்கணும். ஸோ நம்மளை மாதிரி நம்மளுக்கு கீழேயும் நிறையா ஜனங்கள் வந்து இருக்காங்க, அவங்களுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணணும். நம்மளுடைய எதிர்கால தேவைகளுக்கு நாம் சேமித்து பழகினா மட்டும்தான் எதிர்காலத்தில் நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவங்க கற்றுக்க முடியும். இந்த மார்ச் மந்த்லேருந்து எழிலுக்கு வந்து இந்த ப்ராக்டிஸ் தான் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ லாஸ்ட் இயரே அவர் வந்து எப்படி வந்து மணி வந்து சேவ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து ப்ராக்டிஸ் ஆயிட்டாரு. ஸோ இப்போ அடுத்த கட்டமாக இதில் நம்ம என்னென்ன மாதிரி சேமிக்கணும், எப்படியெல்லாம் சேமிக்கலாம், ஸோ அதை வந்து அவருடைய ஏஜுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் கைட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் லைக் இப்போ தான் வந்து ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ்லேயே ஒரு ஸ்டெப் வந்து எடுத்து வச்சிருக்காரு. ஸோ அதுலேயே நம்ம இந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க அடல்ட் ஆகும்போது அந்த விஷயங்கள் அவங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிருக்கும். அதை எப்படி மேனேஜ்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நாலேஜ் அப்படிங்கிறதும் அவங்களுக்கு டெவலப்மெண்ட் வந்து ஆயிருக்கும். ஸோ இந்த மூணு விஷயங்களை நான் இந்த இயர் எழிலுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்களுமே உங்களுடைய குழந்தைகளுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு பழக்குங்க. அது கண்டிப்பாக அவங்களுடைய ஃபியூச்சருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். அண்ட் செகண்டரி ஒரு விஷயம் என்னன்னா, நம்மளுடைய லைஃப்ல நடக்கக்கூடிய எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் அதை நமக்கு ஏற்ற விதத்துல சாதகமாக பயன்படுத்திக்கக்கூடிய நாலேஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும். இப்போ நடந்து முடிஞ்ச ஒரு கரண்ட் விஷயங்களை வந்து நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஸோ கும்பமேளா அப்படிங்கிற ஒரு விஷயங்களை வந்து நடந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான பர்சனை வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட் வச்சிருக்காரு. ஸோ அங்கே ஆல்ரெடி வந்து போட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பமேளால மட்டுமே அவர் கோடிக்கணக்கில் வந்துட்டு பிஸ்னஸில் வந்து நல்லா ப்ராஃபிட் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி நியூஸில் போட்டிருந்தாங்க. ஸோ அதை எப்படி அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கிறாரு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் இவ்வளோ லாபம் வந்து அவருக்கு வந்ததே இல்லை, கோடிகளில் வந்துட்டு அவர் சம்பாதிச்சது இல்லை. பட் எங்கிருந்து அது வருது அப்படின்னா அவருக்கு தெரியும் இந்த கும்பமேளால எத்தனை லட்ச பேர் ஜனங்கள் வந்து அந்த இடத்துல கூடுறாங்க, இது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஸோ இதில் நம்ம எப்படியெல்லாம் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறாரு. எஸ், அந்த இடத்துல வந்துட்டு ஒரு டிமாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு, மக்களுக்கான தேவைகள் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி தன்னுடைய பிஸ்னஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை டெவலப் பண்ணி அதுக்கான ஒரு அமௌண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்றாரு. ஸோ கோடி கணக்கில் அவர் வந்து அந்த இடத்துல அமௌண்ட் வந்து ப்ராஃபிட் வந்து எடுக்கிறாரு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ரெண்டாவது ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச வைரல் கேர்ள் மோனாலிஷா. ஸோ அவங்க வந்துட்டு ராஜஸ்தான்ல இருந்து பாசி விற்கிறதுக்காக, இந்த ருத்ராட்ச மாலைகள் விற்கிறதுக்காக அங்கே வர்றாங்க. ஸோ அவங்களுக்குமே இங்கே வர வரைக்கும் இப்படி ஒரு சூழ்நிலை நம்மளுடைய வாழ்க்கையை அப்படியே டோட்டலாக மாற்றும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து அவங்க வரவே இல்லை. ஸோ ஒரு சின்ன ஒரு வீடியோ கிளிப்ஸில் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்ட் ஆகுறாங்க, வைரல் ஆகுறாங்க. அட் the same time அவங்களுக்கு நிறையா இஷ்யூஸ் ப்ராப்ளம்ஸும் வருது. பட் அது எல்லாமே கிராஸ் பண்ணி இன்னைக்கு வந்துட்டு அவங்க வந்து ஒரு மூவி வந்து சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க டெவலப் ஆயிருக்காங்க.
இதுக்கான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு சின்ன தொழில் செய்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு இடத்துக்கு வர்றாங்க. அந்த இடத்துல அந்த சூழ்நிலைகள் மாறும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது டோட்டலாக மாறிடுது. அந்த சூழ்நிலையை தனக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இடத்துல நம்ம ஏதாவது ஒரு அப் அண்ட் டவுன்ஸ் வருது அப்படின்னா நம்ம சோர்ந்து போய் ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துருவோம். அதை தாண்டி இல்லை நம்ம இதிலிருந்து நம்ம எப்படி நம்ம வெளியில வர்றது, நம்ம எப்படி இந்த சூழ்நிலைகளை மாற்றலாம் அப்படிங்கிறத யோசிச்சு அடுத்த லெவல் போகிறதுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகுங்க. அது கண்டிப்பாக உங்களை சக்ஸஸில் தான் கொண்டு போய் நிறுத்தும். அண்ட் எப்போவுமே கடன் வாங்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ப்ராக்டிஸ் பண்ணுங்க, முடிவு எடுங்க. கடன் வாங்கியாவது இந்த விஷயத்தை நான் எப்படியாவது பண்ணிடணும்ப்பா, இந்த விஷயத்தை நான் செஞ்சிடணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. கடன் வாங்குறத கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, செய்த முறைகளை திருப்பி செய்யணும், சீர் செய்யணும், ஸோ இல்லை நான் இந்த என் பொண்ணுக்காக செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்மளால முடியல, ஒரு அர்ஜென்ட் சுச்சுவேஷன்ஸ் வருது அப்படின்னா நம்மளால என்ன இருக்கோ அதை செய்யறதை தாண்டி கடன் வாங்கியாவது என்னுடைய தன்மானத்தை அங்கே நான் வந்து நிலைநாட்டிடணும்ப்பா அப்படிங்கிறதுனாலேயே நிறைய குடும்பங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா கடன் வாங்கி சீர் செய்யறது தான். ஸோ அது வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள நிறைய கண் சண்டைகளை வந்து உண்டு பண்ணும். நான் வாங்கி இப்போ இந்த அதை அந்த ஒரு நாள் அதை நம்ம செலவு பண்ணிட்டு அடுத்த அந்த வருஷம் முழுவதும் அந்த கடனுக்காக நம்ம ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுடைய பர்சனல் லைஃப்லையா இருக்கட்டும், நீங்கள் சீர் செய்யறதுலையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய சக்திக்குட்பட்டு நீங்கள் வந்து செய்யுங்க. உங்களுக்கு என்ன முடியுமோ, நீங்கள் பத்து ரூபாய் செய்ய முடியும்னா அந்த பத்து ரூபாய்க்கு மட்டும் செய்யுங்க. நூறு ரூபாய்க்கு செய்யறதுக்கு விருப்பப்பட்டு ஒரு இடத்துல கடன் வாங்கி அது இரநூறுபா கடன் கட்டி அப்படிங்கிறதுல கொண்டு போய் விட்டுறாதீங்க. உங்களை நம்பியும் ஒரு குடும்பம் இருக்குங்கிறத யோசிங்க. அண்ட் அதே மாதிரி எந்த ஒரு சுச்சுவேஷன் எமர்ஜென்சி ஒரு மெடிக்கல் பர்பஸை தாண்டி வேறு எதுக்குமே நான் வந்து கடன் வாங்குறதே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுங்க. அதை தொடர்ந்து வந்து ஒரு three months or six months வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட வந்துட்டு நான் சில நேரங்களில் வந்து கை மாத்தலை. இப்போ ஏடிஎம்ல பணம் இருந்துருச்சு அப்படின்னா டக்குன்னு வந்து வேறு யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட வாங்கி ஒரு அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திருப்பி நான் கொடுக்குற மாதிரி இருந்தேன். சின்ன சின்ன அமௌண்ட்டு தான், ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் போகாது, அந்த மாதிரி தான் இருந்தது. பட் இப்போ அதுக்கு கூட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ அதை கூட நம்ம பண்ணக்கூடாது. ஒருவேளை ஒரு பொருள் வருது அப்படின்னா அந்த அமௌண்ட் இல்லை அப்படின்னா ஓகே, அந்த அமௌண்ட் இருக்கும்போது நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அந்த கைமாத்தல் கூட ஈவினிங் தரேன் நெக்ஸ்ட் டே தரேங்கிற கைமாத்தல் கூட வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ நீங்கள் எந்தெந்த இடத்துல எல்லாம் அப்டேட் உங்களை பண்ணிக்க முடியுமோ அங்கேயெல்லாம் சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி அடுத்த லெவலுக்கு நீங்கள் கொண்டு போங்க. அண்ட் லாஸ்ட் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைஃப்பில் money management அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒன் ஆஃப் the part, அவ்வளோதான். ஸோ பணம் சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அதை நிர்வகிக்கக்கூடிய திறமையாக இருக்கட்டும், நம்ம சேமிக்கக்கூடியதாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளுடைய தேவைக்காக நம்ம பின்னாடி கஷ்டப்படக்கூடாது, நம்ம அம்மா அப்பா பட்ட கஷ்டம் நம்ம படக்கூடாது, நம்ம படுற கஷ்டங்கள் நம்ம குழந்தைகள் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவ்வளோதான். நம்ம திறம்பட அதை கரெக்டாக கொண்டு போய் மேலாண்மை பண்ணும்போது நம்மளுடைய ஸ்டேஜ் ஒரு லைஃப் ஒரு வந்து ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனால் பணம் சம்பாதிக்கிறதுலையும் பணம் சேமிக்கிறதுலையுமே ஓடிட்டே இருக்கக்கூடாது. அதை நம்பி நம்மளுடைய லைஃபையும் வந்து தொலைச்சிடக்கூடாது. நம்ம பின்னாடி ஃப்யூச்சரில் ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அட் ப்ரெசன்ட் இப்போ இருக்கிற லைஃப்பை நம்ம தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளால் பின்னாடி எவ்வளோ பணம் நம்ம கையில் இருந்தாலும் அந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்காது. நிறைய வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் நிறைய விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்காக ஓடிட்டே இருப்பாங்க. ரொம்ப ரேராக ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு கூட ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன்ஸில் கூட அட்டன் பண்ண மாட்டாங்க. ஸோ குழந்தைகளுடைய ஸ்கூலில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் நடக்குதுன்னா அட்டன் பண்ண மாட்டாங்க. குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல இருக்க மாட்டாங்க. வேலை வேலைன்னு ஓடிட்டே இருப்பாங்க. எவ்வளோ சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த குழந்தைகள் கேட்கறது, எனக்காக நீங்கள் என்ன செஞ்சீங்க, எவ்வளோ நேரம் என் கூட இருந்தீங்க, எவ்வளோ நாள் என் கூட விளையாடி இருப்பீங்க, எவ்வளோ நேரம் என்னோட சிரிச்சு நீங்கள் பேசியிருப்பீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி கேட்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து ஒரு பொருளை உங்கள் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக உங்கள் குழந்தைக்கு வாங்கி கொடுத்தா கூட அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கின பொருளோட சேர்த்து உட்கார்ந்து நீங்கள் உங்கள் குழந்தையோட விளையாடுற அந்த நேரங்கள் தான் அந்த குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த பத்தாயிரம் ரூபாய் பொருளோட உட்கார்ந்து தனியாக விளையாடுறது மூலியமா அந்த குழந்தை வந்து ஹாப்பியாக இருக்காது. ஸோ லைஃப்பில் ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டாக மட்டும் மணி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பாருங்கள். அண்ட் அதுலேயே உங்களுடைய லைஃப் அப்படிங்கிறத வந்து தொலைச்சிடாதீங்க. ஸோ ரெண்டையுமே ஈவனாக மேனேஜ் பண்ணுறதுக்கும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான மனநிலைமைகளில் ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதை எப்படியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி நம்ம மாற்றலாம் அப்படிங்கிறத இந்த மார்ச் மந்த்லேருந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.